தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை திடப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம். எங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் கட்டி எழுப்புகிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் வாழ்வில் நன்மைத்தனங்களை அளவிட முடியாமல் கொடுக்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமையின் அன்பினால், இரக்கத்தினால், கிருபையினால் எங்கள் வாழ்வை புதுப்பிக்கிறவரே அப்பா, உம் பெயரை உயர்த்துகிறோம். எங்களை தேடி வந்து ஆசீர்வதிக்கிறீரே, திடப்படுத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே. நன்றி அப்பா. உம்முடைய வல்லமையின் அன்பு, இரக்கம், ஆற்றல், ஆசீர்வாதம் எங்கள் வாழ்வின் வழியாய், குடும்பத்தின் வழியாய் வெளிப்படுகிறதே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பரிசுத்த கரம் கொண்டு தாங்குவீராக, வல்லமையினால் மூடுவீராக, தெய்வீகமான இரக்கத்திலே நிலைத்து நிற்க செய்வீராக என்று அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபித்தோமே. எங்கள் வேண்டுதல்களுக்கு, விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுத்தீரே, நன்மைத்தனங்களை காணச் செய்தீரே. அப்பா, பகல் முழுவதும் எங்களுக்கு உறுதுணையாய் எங்கள் வாழ்வை ஆசிர்வதிக்கிறவராய் இருந்தீரே. ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. இந்த இரவை ஆசிர்வதிங்க, எங்கள் உறக்கத்தை ஆசிர்வதிங்க, எங்கள் கனவுகளை ஆசிர்வதிங்க. இரவு ஆசிர்வாதமாய் மாறட்டும், இரவு வல்லமையாய் மாறட்டும், இரவு எழுப்புதலாய் மாறட்டும். இரவு முழுவதும் உம்முடைய அன்பின் பிரசன்னம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. நிம்மதியாய் நாங்கள் உறங்க, ஆசிர்வாதமான கனவுகளை பெற அப்பா பரிசுத்த தூதர் கூட்டம் எங்களை சூழ்ந்திருப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.